போகிற போக்கை பார்த்தா எல்லாருமே சேர்ந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக மாற்றிடுவாங்க போல். அதுவே ஒரு காமெடி பீஸு, அதுவே ஒரு டம்மி பீஸு. அந்த டம்மி பீஸை இவங்க எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரோட மனசுலேயும் வந்து ஓடுறது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் இவன் எவ்வளோ பெரிய டம்மி பீஸு, வெளியில் எந்த மாதிரி வந்து மொக்க பண்ணி கடந்தான், இவனை கொண்டு வந்து உள்ள வச்சிட்டாங்களே, இவனாம் நம்ம கூட வந்து ஒரு காம்படிஷனுக்கு வரக்கூடிய ஒரு சரியான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் அந்த மாதிரி தான் நினைக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியுது. எல்லாருமே சேர்ந்து இவரையே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், காலையிலேயே வந்து ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த மாதிரி நைட்டு பிரவீன்ராஜ், இந்த ரட்சகன் படத்துடைய டைரக்டர், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் கூட வந்து ஒரு கா கான்வர்சேஷன் வந்து வச்சுக்கலாம்ல. ஸோ அப்படி வந்து கான்வர்சேஷன் வச்சுருக்கும் போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவரும் தூங்கிட்டு இருக்கும்போது கொரட்டை விட்டுருக்காப்புல, அவரும் தூங்கிட்டு இருக்கும்போது கொரட்டை விட்டுருக்காப்புல. இந்த மாதிரி நீ வந்து ஓவராக வந்து கொரட்டை விட்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரட்டை விடுற சவு சவுண்டு சம்மந்தமாகவே ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு. அந்த இடத்துல நம்ம இவர் பிரவீன்ராஜ் அவர்கள் வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடித்தட்டில் கொஞ்சம் கீழ்த்தட்டில் இறக்கி வச்சு பேசுன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது. அப்படின்ற மாதிரி ஒரு ராகத்தோடு அவர் வந்து பாட்டு பாடிட்டு போயிருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அந்த இடத்துல அவர் பேசின அந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாட்டர்மெலனாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அடி மட்டத்தில், அவரை மட்டும் கிடையாது, இந்த இவர் இந்த கலையரசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலரை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப அவர் வந்து அடி மட்டத்தில் வச்சு பார்க்குறது யார் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரை வந்து சொல்லுவேன். ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து முடிஞ்ச பிறகு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கெமி வந்து சும்மா சும்மா பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரை போட்டு வந்து நோண்டுறதா இருக்கட்டும். அதுக்கு இன்னொரு கான்வர்சேஷன் வந்து போச்சு நம்ம கமருதீனுக்கும் அதே மாதிரி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வாட்டர்மெலனை போட்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வாட்டர்மெலன் வந்து இந்த வீக் ஃபஸ்ட் வீக்கில் வந்து எவிக்ஷன் பண்ணி வந்து வெளியில் முடுக்கி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இப்படி வந்து பண்ணுறாங்களா, இல்லை வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டாருன்னு நினச்சிட்டு இவங்க வந்து இப்படி வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து தெரியல. வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து மிகப்பெரிய ஒரு தற்பெருமை பூ, அது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது அவரை ஒட்டைங்கன்னா அந்த ஆளே பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிடுவ வந்து போயிடுவாப்புல. அப்படிப்பட்ட ஆளை பிடிச்சி எல்லாரும் சேர்ந்து வந்து நொங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நல்லதாக வந்து தோணலை. இது வந்து வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு நல்ல ஒரு ஓட்டிங்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு தான் நான் நினைக்கிறேன். எப்போ அவருடைய இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியெலாம் வந்து பேன் பண்ணி அவருடைய எதாவது ஐடியா பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் அடித்து க தூக்கிட்டாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் வந்து இன்ஸ்டாகிராமில் பெருசாக வந்து தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டம்மி ஆகி போயிட்டாப்புல. ஒரு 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 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஐடி போச்சு, ரிப்போர்ட் அடிச்சோடனே அவர் வந்து டம்மி ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் இங்கே வந்து இன்டர்வியூ எடுக்கிறது எந்த சேனல்லையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக வந்து வியூஸும் வந்து போக கிடையாது. அதேமாதிரி அவர் தன்னுடைய யூடியூப் சேனலில் போகிற வீடியோ கூட பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வியூஸ் போகாமல் இருந்தது. ஒரு ஒரு டம்மி பீஸு டம்மியாக ஆகி போச்சு. அப்படி டம்மியான அந்த டம்மி பீஸை வந்து பொறுக்கி எடுத்துன்னு வந்து இவங்க வந்து மீண்டும் ஒரு ஐப்பு கொடுக்குறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு காண்டேற்றக்கூடிய விஷயமா வந்திருக்கு. எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. பட் வந்து இவருடைய அந்த ரியல் கேரக்டர் வந்து நம்மளுக்கு தெரியல. வெளியில் வந்து சாதி பெருமை பேசுனதாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த நிறைய விஷயங்களை பற்றி வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியான கருத்துக்கள் சொன்னதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து முன்ன இருந்தாலுமே அவருடைய அந்த ரியல் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். போகிற போக்கில் வந்து இவங்க எல்லோரும் வந்து அவரை வந்து எரிஞ்சு எரிஞ்சு ஊற்றுறேன், எரிஞ்சு எரிஞ்சு கொட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை வந்து கொண்டு வந்துருவாங்க போல். அந்த மாதிரி தான் வந்து வீட்டுக்குள்ளே பண்ணுகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.